ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, பாபா மீதுள்ள நம்பிக்கையால் எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு இக்கட்டான நிலையையும் நம்மால் சமாளிக்க முடியும். நாம் நமது முந்தைய பிறவிகளின் செயல்களுக்கு கட்டுப்பட்டு மாயையின் மயக்கத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே பிறப்பால் யாரும் துறந்தவர்கள் அல்ல. நாம் எல்லா உலக இன்பங்களையும் செல்வங்களையுமே விரும்பிக் கொண்டிருக்கிறோம், விரும்புகிறோம். பேரார்வம் என்ற ஒளியில் நாம் எரிந்து கொண்டே இருக்கிறோம். முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் ஒருவன் ஆன்ம வளர்ச்சி அடைகையில் உலகப் பொருட்கள் மற்றும் இன்பங்களில் வெறுப்படைந்து வெறுப்படைகிறான். பின்னர் ஒருவர் கடவுளிடம் திரும்புகிறார், அவரை நம்புகிறார். என் மனதை ஒருநிலைப்படுத்தி அவரிடமே சரணாகதி அடைகிறார். மனதில் அமைதி இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது சிறப்பாக இருக்காது. அது ஆபத்தில்தான் முடியும், பிரச்சனையில்தான் முடியும். எப்போதுமே எந்த செயலை செய்தாலும் திருப்தியாக மன திருப்தியுடன் தான் செய்ய வேண்டும். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நீ வருந்தாதே. அவர்களுடைய பொழுதுபோக்கே அதுதான். அவர்களையெல்லாம் விட்டுவிடு. உனக்கு நான் ஒன்றை கூறுகிறேன், என் சொல்படி கேள். உன் கண்ணீரை நீ வீணாக்காதே. உன் தேவை வலிமை புரியாதவர்களுக்காக நீ வருத்தப்படுவதால் உன் மதிப்பு அவர்களுக்கு தெரிவதில்லை. நீ அவர்களையே பற்றியே யோசித்து மனம் சோர்வு அடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்வதில் சுணக்கமாகிறது. அதனால் அவர்களை நீ சுத்தமாகவே மறந்துவிடு. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று கூறவில்லை. அவர்களே உன் தேவை அறிந்து உன்னை தேடி வரும் பட்சத்தில் நீ உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவிலேயே மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். தைரியமாக நம்பு, என்னை முழுவதுமாக நம்பு. நம்பிக்கையோடு செயல்பட்டு கொண்டே இரு. உனக்கு நல்லது நடக்குவதற்காக தான் நான் இவ்வாறு சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். என் பேச்சை கேள், என் சொல்படி நடந்து கொள். நீ என் பரிபூர்ண அருள் பெற்ற என்னுடைய குழந்தை. நான் எது செய்தாலும் உன்னுடைய நல்லதுக்காக மட்டுமே செய்வேன். எல்லாமே உன்னுடைய நல்லதுக்காகத்தான். பேசுவோர் பேசிவிட்டே போகட்டும், தூற்றுவோர் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். எதை பற்றியுமே நீ பார்க்காதே, எதை பற்றியுமே நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கப் போகிறது. அவர்கள் பேசிக்கொண்டே கீழ்த்த கீழே தான் போகப் போகிறார்கள். அவர்கள் பேச்சுக்கு நீ ஈடு கொடுக்காதே. எல்லாம் நல்லதே நடக்கும். உன்னை கோபுரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன்.